குண்டான பெண்களை ஆண்கள் சைட் மட்டும் அடிக்க விரும்புவதில்லை, திருமணம் செய்ய வேண்டும் என்றும் ஆசைப்படுவார்களாம். அதற்கு சில உண்மையான காரணங்களும் இருக்கிறது. அந்த வகையில் இப்போது ஆண்கள் என்றால் உணவுகளை நன்கு விரும்பி சாப்பிடுவார்கள். ஆனால் அவர்களுடன் ஒல்லியான பெண்கள் சென்றால் உணவுகளை மிகவும் குறைவாக தான் சாப்பிடுவார்கள். அதனால் குறைவாக தான் ஆர்டரும் செய்வார்கள். இந்த நிலையில் ஆண்களுக்கு நிறைய சாப்பிட வேண்டும் என்று எண்ணம் தோன்றும். ஆனால் துணைவி என்ன நினைப்பாளோ என்று நினைத்து நிம்மதியாக சாப்பிடாமல் விட்டுவிடுவார்கள். அதுவே சற்று குண்டான பெண்களாக இருந்தால் அவர்கள் நிறைய ஆர்டர் செய்வார்கள். ஆனால் ஆண்களும் நிறைய சாப்பிடலாம். இத்தகைய ஒரு காரணத்தாலும் அவர்கள் குண்டான பெண்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புவார்களாம். ஒல்லியாக இருக்கும் பெண்களுக்கு நான் மிகவும் அழகு என்ற நினைப்பு அதிகமாக இருக்கும். அதனால் ஏதாவது ஒரு விருந்திற்கு செல்ல வேண்டும் என்றால் அவர்கள் செய்யும் மேக்கப்பிற்கு அளவே இல்லாமல் போகும். சொல்லப்போனால் அந்த நேரத்தில் கண்ணாடியே கதி என்றும் இருப்பார்கள். ஆனால் அதுவே குண்டான பெண்கள் என்றால் அவர்கள் அப்படி இருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு வேறு யாரை பற்றியும் கவலை இல்லை. எப்படி சென்றாலும் பரவாயில்லை, தன் கணவருக்கு பிடித்தாலே போதும் என்று நினைத்து விரைவிலேயே கிளம்பிவிடுவதோடு கணவரையும் கிளப்பி விடுவார்கள். இதுவும் ஒரு காரணம். மூன்றாவது முக்கியமான ஒன்று என்னவென்றால், ஒல்லியான பெண்களை திருமணம் செய்து கொண்டால் கண்டிப்பாக இரவில் படுக்க கட்டில் மெத்தை வேண்டும். ஆனால் அதுவே ஒரு குண்டான பெண்கள் என்றால் அப்படி எதுவுமே வேண்டாம் என்று நினைப்பதாகவும் கூறுகிறார்கள் சில ஆண்கள். இப்போது உங்கள் துணைவி நன்கு ஃபிட்டாக அழகான வடிவத்தோடு இருந்தால் ஆண்கள் கண்டிப்பாக குண்டாக மாறினால் நன்றாக இருக்காது. இவ்வாறு குண்டானால் பின் அவர்களோடு வெளியே செல்லும் போதும் நன்றாக இருக்காது. மேலும் குண்டாகிவிட்டால் பின் அவற்றை கண்டிப்பாக குறைக்க வேண்டும் என்று காலையில் எழுந்து உடற்பயிற்சி, ஜாக்கிங் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ என்று உங்களுக்கே தோன்றும். இந்த நேரத்தில் ஒருவித தாழ்வு மனப்பானையும் உங்களுக்கு ஏற்படும். இதன் காரணமாகவே அவர்கள் தன்னை விட குண்டாக இருக்கும் பெண்களை திருமணம் செய்ய விரும்புகிறார்கள். கடைசியாக எங்கேனும் வெளியே செல்லும் போது ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அதனால் யாராவது உங்களை அடிக்கும் போது உங்களை காப்பாற்ற உங்கள் துணைவி கூட குண்டாக இருந்தால் அவரால் உங்களை காப்பாற்ற முடியும். அதுவே ஒரு ஒல்லியான பெண்களாக இருந்தால் அந்த இடத்தில் இருந்தால் அவர்கள் ஒரு அடி அடித்தாலே போதும், அவள் மயங்கி விடுவாள். ஸோ இதெல்லாம் ஒரு காரணமாக ஆண்கள் சொல்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்குடைய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போல சுவாரஸ்யமான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.